இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மண்புழு உரம் மற்றும் மண்புரி தயாரிப்பு குறித்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கிரீட் வேளாண் அறிவியல் நிலையத்தின் திட்ட உதவியாளர் எஸ் பிரபு அவர்கள் தரும் தகவல்கள்.
வணக்கம், என் பேர் பிரபு. நான் வந்து கிரீடு வேளாண் அறிவியல் மையத்தில் பண்ணை மேலாளராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து மண்புழு உற்பத்தி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வகையான மண்புழுக்கள் இருக்குது. இந்த மண்புழுக்களை வந்து கிட்டத்தட்ட மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. எபிஜிக், எண்டோஜிக், அனிசிக் அப்படின்னு சொல்லி. எபிஜிக் அப்படிங்கிற வகை பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய கழிவுகளை சாப்பிட்டு அது எச்சமாக போட்டு நம்ம விவசாயிகளுக்கு உதவியாக இருக்குது. நம்ம வந்து உற்பத்தி மண்புழு உற்பத்திக்கு வந்து இந்த எபிஜிக் அப்படிங்கிற வகையை மட்டும்தான் பிரிக்கிறோம். இதில் வந்து மூணு வகையான மண்புழு இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஆப்பிரிக்க மண்புழுன்னு சொல்லக்கூடிய யூட்ரிஸ் விஜய்னா அப்படிங்கிற வகையில மண்புழு மட்டும்தான் நம்ம வந்து இந்த மண்புழு உற்பத்திக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ மண்புழு உற்பத்திக்கு ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து தொடர்ந்து வந்து ரசாயன உரங்களை வந்து விவசாயிகள் பயன்படுத்துறதால மண்ணில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் கார்பன், அதாவது அங்கக கரிமம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து சுத்தமாக குறைஞ்சி போச்சு. அது இல்லாததால் என்ன போச்சு பார்த்தீங்கன்னா மண்புழுக்களும் குறைஞ்சி போச்சு. மண்புழுக்கள் குறைஞ்சதால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மண்புழுக்களோட வேலை பார்த்தீங்கன்னா கழிவுகளை சாப்பிட்டு எச்சமாக்குறது மட்டும் இல்லாமல் அது வந்து உள்ளே மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு மண்புழு வந்து பத்தாயிரம் வாட்டி வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு ஓட்டப்பட்டுரும். இதால் வந்து மண் மண்ணோடைய வளம் வந்து இப்போ மண்ணோட தன்மை வந்து கெட்டு போகாமல் இறுகி போகாமல் இருக்கும். இப்போ ரசாயன உரங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கரைஞ்சி கீழே போய் டெபாசிட் ஆகி மண் வந்து இறுகி போனதால் நம்மளோட மழைநீர் சேகரிப்பு வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ வந்து நம்மளுடைய மண்கள் எல்லாத்துலேயும் வந்து அங்கக கரிமங்கிறத வந்து நம்ம வந்து வலுப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவு உற்பத்தியில் எல்லாத்தையுமே வந்து ரசாயன உரத்தை குறைச்சி இயற்கை உரத்தை பயன்படுத்தணும். இயற்கை உரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மண்புழு உரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையாக தயார் பண்ணுவோம். ஒன்று வந்து குழி முறை, குவியல் முறை, தொட்டி முறை அப்படிங்கிறத மூணு முறையை வந்து நம்ம வந்து பயன்படு உற்பத்தி பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து தொட்டி முறையை தான் பயன்படுத்துவோம். தொட்டி முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி நீளம், நாலு நாலு அடி அகலம், ரெண்டு அடி உயரம் இருக்கக்கூடிய தொட்டியில் வந்து நீங்கள் ஒரு டன் வரைக்குமான கழிவுகளை கொட்டலாம். கழிவுகள் அப்படிங்கிறது கால்நடை கழிவுகள், பயிர் கழிவுகள், இது கலந்து போடணும். இது பயிர் பயிர் கழிவுகள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து முப்பது சதவீதம் கால்நடை கழிவோடு கலந்து தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து முதல்ல வந்து ப படுக்கையை வந்து ரெடி பண்ணணும். படுக்கை ம மண்புழு படுக்கை ரெடி பண்ணும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தென்னை நார் கழிவுகளை வந்து அடிப்பகுதியில் கவுத்து வச்சிடணும். அதுக்கு மேலே வந்து ஒரு மூணு சென்டிமீட்டர் அகலத்துக்கு ஆற்று மணல் பரப்பி விடணும். அதுக்கு மேலே நம்மளுடைய பயிர் கழிவுகள், அதுக்கு மேலே சாணம் அப்படிங்கிற லெவலில் பத்து சென்டிமீட்டர் பயிர் கழிவு, மூணு சென்டிமீட்டர் சாணம் அப்படிங்கிற லெவலில் நம்ம ஒன் ஒரு ஒரு லேயராக போட்டு வந்து கடைசியில் அந்த ரெண்டு அடிக்கு நிரம்புறதுக்கு அப்புறம் மேலே வந்து மண்புழு உரம் மேலே கடைசியாக இருத்த மண்புழு உரத்தை போடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து புழு விடணும். புழு விடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு வந்து தண்ணி விட்டு அதில் இருக்கக்கூடிய சூடை வந்து கரைய வைக்கணும். எதுக்காக அதை சூடு கரையணும்னா, சூடு இருக்கும்போது நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மண்புழு வந்து போகிற அளவுக்கு ஜில்லுன்னு இருந்தால் மட்டும்தான் மண்புழு. மண்புழு வந்து ஈரத்தை விரும்பக்கூடிய ஒரு உயிரினம். சூடு இருந்தால் அந்த இடத்துல இருக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து தண்ணி விட்டுட்டு ஜில்லுன்னு ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மண்புழு விடணும். இப்போ நான் சொன்ன பன்னெண்டு நாலு மூணு இந்த தொட்டி சைஸுக்கு நம்ம வந்து ரெண்டு கிலோ மண்புழு விடணும். இந்த மண்புழு ரெண்டு கிலோ மண்புழு விட்டதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு வந்து நீங்கள் தினமும் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கணும். தினம் தண்ணி அடிச்சிருக்கணும். நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து தண்ணீர் விடுறதை வந்து நிறுத்திடணும். நிறுத்திட்டீங்க அப்படின்னா அந்த மண்புழுக்கள் மேலே இருக்கக்கூடிய மண்புழு என்ன ஆகும்னா மேலே வந்து காய காற்றோட்டம் வந்து காய ஆரம்பிக்கும் போது அடியில் இருக்கிற ஈரப்பகுதியை நோக்கி மண்புழுக்கள் மூவ ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் காய்ந்த பகுதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து வறண்டி எடுக்கணும். அப்படி இருக்கும்போது மேலே உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கும்போது எந்த இடத்துல வந்து மண்புழு தட்டுப்படுதோ அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடாது. திரும்ப ஒரு நாள் ரெண்டு நாள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணணும். இது மாதிரி அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப அடுத்த பெட்டுக்கு நீங்கள் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய மண்புழுவை வந்து மாற்றி விட்டுடலாம். இன்னொன்று வந்து மண்புழுக்களை வந்து நம்ம வந்து உற்பத்தி ப விற்பனை விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மண்புழுக்களை விற்பனை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மண்புழு உரத்தை எடுக்காமல் மண்புழு மட்டும் எடுக்கிறது என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆறுலேருந்து எட்டு இடத்துல வந்து பால், அதாவது யானைக்கு சாப்பிட்ற கவலம் மாதிரி சாணத்தை உருண்டை உருண்டையாக பிடிச்சி மூலையில் குழி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ப படுக்கையில் அதுங்க வந்து அந்த சாணத்தோட வாசத்துக்கு வந்து அங்கே போய் அந்த மண்புழுக்கெல்லாம் வந்து அதில் ஏறிக்கும். நீங்கள் ஒரு ஒரு நாள்லையோ இல்லை ரெண்டு நாள்லையோ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாண உருண்டை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மண்புழு மண்புழு இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து மண்புழு கலெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அதை மாதிரி ஏன் வந்து இதை உரம் உற்பத்தி பண்ணி தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரசாயன உரங்களை கட்டுப்படுத்தி அங்கக உரங்களாக இந்த மண்புழு உரத்தை யூஸ் பண்ணணும். இது மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய அங்கக கரிமம் அதிகமாகி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நஞ்சை குறைச்சி நம்மளால நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருட்கள் எல்லாமே வந்து நஞ்சில்லாதான் உருவாக்கணும். இதுக்கு எல்லாரும் வந்து மண்புழு உரத்தை வந்து பயன்படுத்துங்க. சின்ன மாடு வச்சுருக்கவங்க கூட வந்து மாடு சாணத்தை வந்து நேரடியாக விற்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட டிப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு விற்க முடியும். ஆனால் இதே வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த பை முறைக்கு செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொட்டகை பக்கத்தில் அமைக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கூட செலவாகுது. இதை மாதிரி செஞ்சு விற்றீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டன் மண்புழு வந்து மண்புழு உரத்தை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மண் புழுக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வருமானத்தையும் அதிகப்படுத்தி நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய ரசாயனத்தை குறைக்கிறதுக்கு வழி செய்யும் மாதிரி மண்புழு தயார் தயார்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற எஸ் பிரபு அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஐந்து எட்டு ஏழு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.